Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளை அவுளை வச்சு ஒரு அற்புதமான weight loss சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் தினமும் சாப்பிட்ற மூன்று வேளை சாப்பாட்டில் ஏதாவது ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணி அதுக்கு பதிலாக நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே கரைய ஆரம்பிக்கும். இதுக்காண்டி நீங்கள் கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணணும், டயட் இருக்கணும்னு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ரெமடி அற்புதமாக உங்கள் உடம்புல தேங்கி இருக்கிற கொழுப்பை கரைச்சி வெளியேற்றும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி என்ன, அதில் என்னென்ன பொருட்களை ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவுள் எடுத்திருக்கேன். இப்போது இது கூட நம்ம கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தயிர் நல்லா ஊறும், அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி கொஞ்சம் சூடு ஏறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு. நாம் இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணுறோம். சீரகம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரகம் நல்லா நமக்கு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூடு கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சீரக தண்ணியோட கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இது இளம் சூடாக வர்றது வரை கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் இப்போ இதை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ண போகிறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற்றின ஒரு டம்ளர் தண்ணி முக்கால் டம்ளர் தண்ணியாக நல்லா வற்றி நல்லா சீரகத்தில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இறங்கி வந்திருக்கு. இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண இந்த அவல் ப்ரிப்பரேஷன் இருக்குல்ல, அவல், தயிர், எலுமிச்சம்பழம் இந்த மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது நல்லா ஊறுச்சுன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். இது ரெண்டுமே நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற லெமன் வந்து என்ன செய்யும்னா, நம்ம உடம்புல தங்கியிருக்கிற தேவையற்ற கொழுப்புக்களை அற்புதமாக கரைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வயிற்றுப்பகுதி மற்றும் வயிற்றை சுற்றியுள்ள பகுதியில் இருக்க கொழுப்பை கரைக்கக்கூடியது. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே நம்ம சாப்பிட்றணும். இதை ஏதாவது ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த சாப்பாட்டுக்கு பதிலாக இதை நம்ம சாப்பிட்டு அப்படியே இந்த ஜீரக தண்ணியையும் குடிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்பு அப்படியே லேசாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி வெயிட் லாஸ்க்கு இந்த ரெமடி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரெமடியை எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா இதை ஒரு மடக்கு குடிங்க, இதை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா இதை ஒரு மடக்கு குடிங்க. இந்த மாதிரி மாறி மாறி ரெண்டையுமே நீங்கள் எடுத்துகிட்டு வர்றப்ப இது கண்டிப்பான முறையில் உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்களை அப்படியே கம்ப்ளீட்டாக எரித்து வெளியேற்றிரும். வியர்வை மூலமாகவே அதுவும் வெளியேற்றிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.